நான் தான் முன்னாள் கோட்டை காவலுடைய மகள்.
நான் பொண்ணா நான் பொண்ணா பொண்ணு இருக்குன்னு தெரிஞ்சா நான் அடிக்கடி அவங்க வீட்டான் போயிருப்பேனே.
எதுக்கு?
சும்மா தான். சூப்பர் பிகருங்க. உன் பேருக்கு ஏற்ற சொல்லலாம்.
நான் சொல்றதுக்கு நீ கிளம்பி கிளம்பி.
நான் எதுவும் பண்ணல, பின்னாடி நின்று நானு.
பெண்ணே, முப்படை தளபதி ஆள வந்தான்.
நம்மதெல்லாம் பிதாப்பு வேற மாதிரி. ஆள வந்தான் ஆள வந்தான் கையில பேலா. ஐயோ
ஆள வந்தான்.
ஐயா,
பெண்ணே, இயற்கை காட்சிகளை கண்டு கழித்தோ என்ன அழகு என்ன பெண்ணே, உன்னை பார்த்தவுடன் என் மனமும்
சூப்பருங்க சூப்பர். நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எனக்கு துட்டு வந்து இது நல்லா தாங்குது எனக்கு. நல்லா பேசு பேசு. எடுத்து இறங்கிட்டுனா எனர்ஜி வேஸ்ட் ஆயிடும். அப்புறம் இங்க வாழை தூக்க முடியாது.
Tamil Don சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி தொங்கு தட்டுங்க. வரல விட்டான்.
மோகன்ராஜ் படைகளை திரட்டிக் கொண்டு போருக்கு வருவான் என்று நினைக்கிறேன்.
எவ்வளவு நாள் போவான் அந்த படைகளை சாப்பாடு எவன் போடுறா?
இதுவரை வரவில்லையே.
இவ்வளவு நாளாச்சு வர்றாங்க உங்க போய் சண்டைக்கு.
இந்த படைகளை பார்த்து பார்த்து என் உடம்பெல்லாம் சோர்வையாக இருக்கிறது.
அப்படிக்குதா?
ஓ, இயற்கை காட்சிகளை கண்டு கழிக்க வேண்டும்.
சரி, மனசு மாறுமா? சரி வா, இயற்கை கட்டலாமா? போ போலாம், போ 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 போ.
புறப்பட இயற்கை காட்சி.
குளக்கரைக்கு போக வேண்டும். ஆடி பாடிக்கொண்டு சந்தோஷமாக போக வேண்டும். தென்னை மரத்தோப்புக்குள்ள குயிலே குயிலே, என்ன தேடி வந்து செய்து சொன்ன குயிலே குயிலே, தென்னை மரத்தோப்புக்குள்ள
தென்னை மரத்தோப்பு புள்ளே குயிலே, தேடி வந்து சேது சொல்ல மயிலே மயிலே, தென்னை மர தோப்பு புள்ளே குயிலே குயிலே.
தென்னை மரத்தோப்புக்குள்ள குயிலே குயிலே, என்ன தேடி வந்து செய்து சொன்ன குயிலே குயிலே, தென்னை மரத்தோப்புக்குள்ள
ஆ ஆ அதுக்கு தான் அங்கங்க பாய் வச்சுக்கிறான், அதெல்லாம் வச்சுக்கிறான், சுத்தி பார்க்கணும், மனசு என்ன சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி.
இப்பொழுதுதான் என் மனம் சந்தோஷமாக இருக்கிறது. ஆனால் ஒன்று, தாகம் எடுக்கிறது.
என்ன தண்ணி தானே இதோ பக்கத்துல தான் குழந்தைது, போ அள்ளி குடிச்சிட்டு வரலாம்.
குளக்கரைக்கு சென்றால் என் தாகம் தீர்ந்துவிடும்.
ம் ஓ போ போ போ.
புறப்படு.
ஆத்தோர காத்து பட்டு பறக்குதடி சேல, ஆத்தாடி மூவழகு தேன் கூவம் போல.
ஆத்தோர காட்சி பட்டு பறக்குதடி சேல, ஆத்தாடி ஊழகு தேன் கூவும் சோல, புதுமுகமாக அறிமுகமான அறிமுகம் நானே உன் தனி ஒரு பூஞ்சோல குயில போல நான் பாடுவேன்.
தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே, தேடி வந்து கேட்டு சொல்லு மயிலே மயிலே, தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே,
குளக்கரைக்கு வந்தோம், என் தாகம் தீர்ந்து விட்டது.
ஐயோ ஐயோ, ஆமாங்க, அங்க வாங்க அங்க வாங்க.
ஆனால் வார்த்தாயா, ஒரு பெண்ணானவன் ஓடிக்கொண்டு துள்ளிவான் போல் ஓடிக்கொண்டு
சூப்பர் பிகிரு. எஜமா எஜமா, அவள் பார்த்து பேசிட்டு போலாமா?
விடலாமா?
ஆ ஊ போ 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 போ.
இல்லை விட்டுத்தான் வைக்கலாமா? குறுக்கு வழியில் சென்று நறுக்கென்று வெடிப்போம்.
மாமாவும் பேர சொன்னா மறிக்கொழுந்து வாசம், ஆளான பொண்ணுக்கெல்லாம் காதோரம் கூசம். மாமாவும் பேர சொன்னா மறிக்கொழுந்து வாசம், ஆளான பொண்ணுக்கெல்லாம் காதோரம் கூசம். தனி மரமாக குலைமுகமானே உன் கனவிலும் நானும் உன் நன்னி வரவில்லை. இது நீ சொல்ல வார்த்தையெல்லாம் நான் பாடுவேன்.
தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே, தேடி வந்து கேது சொல்ல மயிலே மயிலே, தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே.
ஆடி பாடிக்கொண்டே
ஐயோ,
ஐயோ ஐயோ ஐயோ, லைட்டு கம்மியா இடியும் போல இருக்குது. என்ன பணக்கார மாதிரி இருக்கிற ஆளு. ஐயோ, இந்த ஊரு கரண்ட் கம்பி தேவைன்னா எடுத்து போடுங்கப்பா.
சரி, அவளை யார் என்று கேட்போம்.
ஆ கேளு.
பெண்ணே, கொத்தாமரை குளத்தில் பூத்த செந்தாமரை போல் காட்சியளிக்கிறாயே, உன்னுடைய பெயர்?
ஐயா ஐயா
பெயர்
ஐயா
பெயர் மாடையா?
ஐயா, வந்திருப்பது நீங்க யாருன்னு நான் முதல்ல தெரிஞ்சுக்கலாமா?
உன்னுடைய பெயர்
ஐயா, நான் தான் முன்னாள் கோட்டை காவலுடைய மகள்.
நான் பொண்ணா நான் பொண்ணா? ஐயோ ஐயோ, குடும்பமே நம்ம கிட்ட மாட்டுதுங்க.
என்னடா?
இது எப்படி பொண்ணுக்கு தெரியும் தான் தெரியும்.
விதியின் வசத்தால் இறந்தான் நாகப்பன்.
ஐயோ, தெரிஞ்சுதான் அவங்க வீட்டாண்ட அடிக்கடி போயிருப்பேன்னு.
ஆனால் அவனுக்கு இரண்டு பிள்ளைகள் பார்த்தாயா?
ஆமாங்க.
கதிரவன், மலர்கொடி.
ஆ அது விடுங்க, இந்த பொண்ணு இருக்குன்னு தெரிஞ்சா நான் அடிக்கடி அவங்க வீட்டாண்ட போயிருப்பேனே.
எதுக்கு?
சும்மாதான்.
விடுவான்.
ஐயோ, கோட்டை விட்டாட கொஞ்சம்.
ஐயா, என் பேர் தான் மலர் கொடின்னு சொல்லுவாங்க.
பெயருக்கேற்ற உருவம், உருவத்துக்கேற்ற பெயர் மலர்கொடி.
ஐயா
என்ன? ஏய் ஏய்,
ஆ சூப்பர் பிகிருங்க. உன் பேருக்கு எடுத்து சொல்லலாம்.
நான் சொல்றதுக்கு நீ
நான் எதுவும் பண்ணல, பின்னாடி நின்னு நானு.
பெண்ணே, முப்படை தளபதி ஆள வந்தான்.
நம்மதெல்லாம் அப்படிதான் வேற மாதிரி. ஆள வந்தான் ஆள வந்தான் கட்சியில பேலா.
ஆக,
ஐயோ
ஆள வந்தான்.
ஐயா
பெண்ணே, இயற்கை காட்சிகளை கண்டு கழித்தோ கண்டு கழித்து குளக்கரை ஓரமாக வந்தோ உன் அழகை கண்டு என்ன அழகு என்ன அழகு. பெண்ணே, உன்னை பார்த்தவுடன் என் மனம்.
சூப்பர்க்கா சூப்பர். நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டே இருக்க, எனக்கு துட்டு வந்து இது நல்லா தான் இருக்குது எனக்கு. நல்லா பேசு பேசு.
பெண்ணே, பெண்ணே, மூன்றோ பிளவாண்ட உன் நெற்றை ஆப்பிள் போன்ற கண்ண, மாதுளை போன்ற உடை, சக்கே செவந்த இதழ்கள், செம்மவள கண்கள், பற்றாத பொய்கை, வில் போன்ற புருவம், அகண்ட மார்பகம், என்ன நடை என்ன உடை, இதுபோல் அழகை பார்த்ததே கிடையாது.
ஐயா,
தலைவா, நீ பேசுற தொனி பார்த்தா ஏதோ வண்டி ஓட்ட போற மாதிரி தெரியுது.
பார்த்தது இல்லையா
நான் என்ன சொல்றேன்னா, நம்ம படைக்கு சண்டைக்கு போறோம்.
உண்மை.
எனர்ஜியோடு இருந்தா தான் அவனா கூட சண்டை போட முடியும். நல்லா எதிர்த்து எதிர்த்து வாழை தூக்கி தூக்கி சண்டை போட முடியும். நீ இது போல எடுத்து இறங்கிட்டுனா எனர்ஜி வேஸ்ட் ஆயிடும். அப்புறம் நீ வாழை தூக்க முடியாது.
எதற்கு மச்சா சிங்கம் என்று ஆள வந்தான்? பல உதிரிகளை பார்த்து பார்த்து முறுக்கேறிய உடம்பு.
ஓ ஓ, ஓ, இந்த கம்பி விளம்பரம் பண்றாங்க முறுக்கா. ஆஹா போய்ங்களா அப்படியா? இறங்கு. நீ ரெண்டு உதவ வாங்கினா நான் ஒரு உதவ வாங்க. பரவாயில்ல விடு, உனக்காக நான் வாங்க மாட்டேனா?
பரம்பரையில் அப்புறம் ஆகட்டா புறப்படு, நான் பேசி
போ போ போ. என்ன? ஆமா, உயரமாகறாடி குள்ளமாகறாடி
நான் பார்த்துக் கொள்வேன். எனக்கு தெரியும்.
எதிர்வா போல. நிறைய குதிரை ஓட்டிக்கிறியா?
குதிரையில தானே என் பயணமே.
ஆளா சக்கா வர்றாவா? சரி நான் போறேன், நீ போ.
புறப்படு. பெண்ணே, புரியவில்லை நான் சொல்லும் வார்த்தை.
ஐயா? நீங்க எதற்காக இவ்வளவு வேகமா ஓடி வந்து என்ன வழி மறைக்கிறீங்க?
பெண்களை கண்டால் பூக்கள் எதற்காக செல்ல?
அதில் இருக்கின்ற தேநீர் ருசிப்பதற்காக.
அதுதான் நீ தான் அந்த மலர் வந்து தான் இவர் குளிக்க வந்திருக்கிற. ஆமா
புரியவில்லை.
எனக்கு என்ன சொல்ல வரீங்கன்னு புரியலையே.
அக்கலக்கா மல்லேக்கா சொக்கலக்கா சொல்லேக்கா அகிம்பகி நாலஜி
ஏப்பா, இந்த மொய் இந்த மொய் எனக்கு தெரியாதப்பா. நான் வரேன்.
லவ் ஃபார்முலா.
லவ் ஃபார்முலாவா?
என்னடா ஃபார்முலா கீர்முலான்றான்?
இது வரைக்கும் லவ் காதலாவே என்னன்னு கேள்விப்பட்டதே கிடையாது.
ஐயா கேள்விப்பட்டது இல்லையா? அடா பாய்களே, பார்த்தவங்களாம் அசந்து கீழ் விழுந்துருவாங்க.
பார்த்து பெண்ணே, நான் சொல்லும் வார்த்தை உனக்கு புரியவில்லை.
விழுந்துட்டாரு.
நீங்க எந்த வார்த்தை சொன்னாலும் என்னுடைய செவிக்கு புரியவில்லைங்க.
அப்படியா?
ஆமா,
சிற்பிகள் வரையாத சித்திரமே, சிந்தையில் தோணாத தேவியே, தேவர்களுக்கு கிடைக்காத தேனமுதி, என்னை விட இருக்கவே தென்கனியே, உன்னை அழகாக ரசிக்க ருசிக்க ஓட்டோட்டமாக ஓடி வந்திருக்கிறோம் உன் ஆசைக்காக.
அடா ம், இதுக்கு இல்லையா அது ஆயவே கிடையாது.
ரசித்து ருசிப்பதற்காகவா?
தலைவா, எனக்கு ஒரு மாதிரி ஆகுதே, நான் அப்படி போய் வரேன்.
சரி,
வண்டிக்கு வீலிங் பண்ணு.
நான் பார்த்துக்கிறேன்.
விடாதா விடாதா, ஸ்டார்ட் பண்ணு வண்டியா. வண்டி ஆட்டிக்கினே இருக்காதா. ஆ ஆட்ட விட்டுக்க.
பலே பெண்ணே,
டீசல் எல்லாம் கூப்பிடு வரேன். இதா இல்லையா கடி. சரி சரி வா.
பெண்ணே, நான் சொல்லும் வார்த்தை அவனுக்கு புரியவில்லை.
ஐயா புரியலங்க.
வானத்தில் கேட்பது இடியோசை, கடலில் கேட்பது அலையோசை, கோவிலில் கேட்பது மணி ஓசை, இந்த ஆளவந்தான் இதயத்தில் கேட்பது காதல். I love you.
I love you. போத வாய முடுங்க.
என்ன
காதெல்லாம் உங்களுக்கு என்ன கத்திரிக்காய் மாதிரி போச்சா? காதல I love யூன்றீங்க, அதெல்லாம் எனக்கு தேவையில்லை.
பிறகு
முதல்ல நீங்க போயிடுங்க, எங்களுக்காக என் அண்ணன் காத்து கொண்டு.
போவதற்காக வரவில்லை. மலர்கொடே கட்டி அணைத்த ருதுவாழ்த்தும் என்று மனக்கோட்டை கட்டி வைத்து விட்டான் ஆளவந்தான். ஒரு பொருள் மீது ஆசை வைத்து விட்டான். அடைந்தே திருவோன். வேண்டாம் பிடிவாதம். வாதத்திற்கு வரதுண்டு, பிடிவாதத்திற்கு வரது கிடையாது. நான் சொல்லும் வார்த்தை புரிகிறதா இல்லையா?
எனக்கு புரியலங்க
தலைவா போய்ங்கிற நான் வரமாட்டேன். சவுண்டா பேசாத, கம்மியா பேச.
நான் பேசுறதுக்கு உனக்கு வராதுக்கு என்ன காரணம்?
வரமாட்டேங்குது அது, வரமாட்டேங்குது. சவுண்டு தான் வராதா?
சரியாக புரிகிறதா?
ஐயா, எனக்கு புரியலங்க
புரியவில்லை. உன்னை பார்க்க பார்க்க என் இதயம் எப்படி தெரியுமா இருக்கிறது? மலர்கொடியே, கண்ணா வல்லவனுக்கு சமக்கட்டை,
கண்ணால வைக்கிறிய சபர் கட்டையா,
கண்ணா வல்லவனுக்கு சமக்கட்டையா,
உன்னால சாஞ்சுவிட்ட வாழ மாட்டையா. உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம் ஒன்ன சேர்ந்தாலே. கண்ணால வைக்கிறிய சபர் கட்டையா, உன்னால சாஞ்சுவிட்ட வாழ மாட்டையா. இடிச்சிட்டு போறாளே பிற்கலையா. உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம் ஒன்ன சேர்ந்தாலே. உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம் ஒன்ன சேர்ந்தாலே. கேட்டு செல்ல காட்டுறேன். உன்னை போல பெண்ணெடுத்து இங்கு யாரும் இல்லை, என்னை போல பாட்டு பாட யாரும் இங்கு இல்லை. கண்ணால மைக்கிலே சபர் கட்டையா, உன்னால சாஞ்சுவிட்ட வாழ மாட்டையா.
மலர்கொடே கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம் கொடுத்து விட்டால் இந்த மங்களவரி ஆட்டை சில காலம் உயிரோடு
ஐயா. போதும், வாய மூடுங்க. நீங்க காண்பதெல்லாம் ஒரு பகல் கனவு. நீங்க நினைக்கிறது ஒரு பொழுது என்னிடத்தில் பலிக்காது. வந்த வழி விட்டு பார்த்துட்டு போய்விடுங்க.
மலர்கொடே, நாலு அடி தோண்டினால் மணல் பூமி, நாற்பது அடி தோண்டினால் செங்கட்டு பூமி, நூறு அடி தோண்டினால் பாறை. உங்களை வைக்கிறேன் உனக்கு தந்தா
என்னால முடியாது.
உன்னை விடுவதில்லை.
தேடி வாழத்தான் தேடி கூட கொள்ள முன்ன வீடுவதில்லையே, விடுவதில்லை. ஓடி வாழத்தான் தேடி கூட கொள்ள விட.
எவ்வளவு ஆணவம் இருந்தால் பெண்ணை பார்த்தவுடனே தாயாகவும் தங்குவா நினைக்க வேண்டும். தாயமாக நினைக்கிறாய் நீலோ பெண்ணியா? உங்களை தவறு என்ற மரியாதையாக கொடுக்கிறேன். இனி இப்ப தவறு நடந்தது நாளை காலையில ஒரு கேட்கிறீங்களா?
அண்ணா, இந்த நல்ல நேரத்துல நீங்களே வந்து
மாமா
நல்ல வேலை எனக்கு வயிற்று கலைக்கு நான் போயிட்டேன். இல்லைன்னா அந்த பாவி என் நெஞ்சு மேல காலை வச்சுட்டான். வச்சானே நெஞ்சு மேல காலை விட்ட கூடாதுங்க.
என்ன ஆணவம் பார்த்தாயா? நாகப்பன் மகன் கதிரவனோ அவன் தங்கையை தொட்டதற்கு பார்வதியை துடித்தான்.
நெஞ்சில வச்சான் அவன். உக்கால ஓய் தலைவா ஏன் சொன்ன வேணா வேணான்னு வேணா வேணான்னு பாத்தியா?
டாய் என்னவென்று டாய் இதுதான் நீ சிந்திக்க வேண்டாம். டேய், ஆளவந்தனை தொட்டால் வாழ்ந்ததா சரித்திரமே இல்லை.
வரல வரல. ஆ இல்லையே, எவனும் பார்க்கல, நான் ஒட்டி தான் பார்த்தேன்.
நீதான்
நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன். அது விடு, உனக்கு நல்லதா போச்சு.
டாய், என்னுடைய மனக்கவலை பார்க்க வேண்டும்டா.
என்ன பண்ணலாம்?
என் அந்தரங்க காதலை சாருமதியை சந்திக்க வேண்டும்.
எனக்கு தான் உனக்கு முதல்ல அவளை பார்த்துருக்கலாம்.
உண்மைதான்.
இவளை பார்த்து மெது வாங்கி அங்க போய் பார்க்க போறேன்.
புறப்படு, சாருமதி சந்திப்போம்.
அவ்வளவுதானே? போடா போடா போடா.